Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளான ஒரு பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். பீட்ரூட் பொரியல் எல்லார் வீட்லேயும் யூஸ்வலாக செய்கிறது தான். அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நார்மலாக செய்கிறத விட இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முதல்ல ஒரு குக்கரில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டை இந்த மாதிரி க்யூப் சைஸில் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. திருவி சேர்த்துறாதீங்க. அதில் ஒரு ஒரு கையளவுக்கு ஊற வச்ச சுண்டலை சேர்த்துக்கோங்க. சுண்டலை நைட்டே ஊற வச்சு மார்னிங் தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் தண்ணி சேர்க்குறப்ப காய் மூழ்கிறதில் பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். சில பீட்ரூட்டில் டக்குன்னு குழஞ்சிரும், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக பொரியல் தாளிக்கிறதுக்கு ஒரு வடை சட்டியில் தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா பொரியலுக்குமே கடலெண்ணெய் சேர்த்து பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. அடுத்தது இதில் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை நம்ம ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம், காரத்துக்காக சேர்க்கல. அடுத்ததாக நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா பீட்ரூட் சுண்டல் குக்கரில், அதை இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க, தண்ணியெல்லாம் வடிகட்டிடாதீங்க. தண்ணியில் தான் எல்லா சத்துக்களுமே இருக்கும், தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து இதில் காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சுண்டல் பீட்ரூட் வேக வைக்கிறப்பையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்து தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர வரைக்கும் இதை கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ அடுத்து இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சுண்டாமல் தேங்காய் சேர்த்திங்கன்னா தண்ணி தனியாக பொரியலிருந்து பிரிஞ்சு வந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுனதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட இந்த பீட்ரூட் பொரியல் ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறப்ப பீட்ரூட்டோட இனிப்புத்தன்மை உங்களுக்கு திகட்டாது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் சுண்டலோடு சேர்த்து சாப்பிட்றப்ப இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் குழந்தைங்களுக்கு இதே சாதமாக கூட பிசைஞ்சு கொடுத்து விடலாம், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்மளோட வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.